Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான திருப்புகழ். திருப்புகழ்னாலே நம்ம வாழ்க்கையில் திருப்பம் தரக்கூடிய விஷயமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு சில திருப்புகழ் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் வந்து தேவையான விஷயத்தை வந்து நமக்கு கொடுக்குது. அதில் வந்து இந்த திருப்புகழ் நம்பர் ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு அதல சீடனாராட அப்படின்ற பொது பாடலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குறிப்பிட்ட திருப்புகழை நம்ம பாடும் பொழுது முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இந்த முருகப்பெருமானை தியானிச்சு அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை பாடும் பொழுது அருணகிரிநாதருக்காக முருகப்பெருமான் தூணை பிளந்துகிட்டு அங்கிருந்து வந்தாராம். அதனால இந்த திருப்புகழுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. இந்த திருப்புகழை யார் ஒருத்தங்க மனதார நினைத்து இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணும் பொழுது முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. வாங்க இப்போ அந்த அதி அற்புதமான திருப்புகழை நம்ம பார்ப்போம். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானு லோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ வரவேணும் கதை விடாத தோல் வீமன் எதிர்கோள் வாலியால் நீடு கருதுலார்கள் மாசேனை பொடியாக கதறுகாலி போய்மீள விஜயன் நேரு தேர்மீது கனகவேத கோடூதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உலமும் ஆட வாழ் தேவர் பெருமாளே அப்படின்றது தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடி நம்ம இந்த முருகப்பெருமானை தியானிக்கும் பொழுது முருகப்பெருமான் நம் கண் முன்னாடி தோன்றி நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது தான் ஐதீகம்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.